ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய குரு நாளில் நாமும் நம் bangaru அம்மாவுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்து பற்பல நன்மைகளை பெறுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. திருவருள் வேண்டுமானால் குருவருள் வேண்டும். குருவருள் இல்லை என்றால் திருவருள் கிடைக்காது. omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஹவுசிங் போர்டு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருவள்ளூர் மாவட்டம் வெளியகரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. என் பேர் பத்மாவதி. எங்கள் வீட்டுக்கார் பேர் ரவிச்சந்திரன். ஏழு வருஷமாக நான் மாலை போட்டுட்டு வந்திருந்தேன். வரப்போ எப்படி இருந்தோன்னா, ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு வருஷம் என்னுடைய கஷ்டங்கள் நிறைய இருந்துச்சு.
ஆறாவது வருஷம் கொஞ்சம் முன்னேறணும். ஏழாவது வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப தண்ணி போட்டுக்கிட்டு வீட்டில் ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தார். சாமி இல்லை, நான் தான் கடவுள், என்னை வந்து கும்பிடு அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணார். நான் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் அம்மாட்ட சொல்லி தான் நான் அழுது புலம்பியிருக்கேன். அம்மா எனக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. அம்மா நீ இருக்கியா இல்லையாம்மா, எங்கள் வீட்டுக்காரர் தண்ணி போடக்கூடாது, எனக்கு ரெண்டு குழந்தைங்க சக்தி, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. என் பொண்ணை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பேன். ஏன்னா குடிகாரன் வீட்டில் யாரும் பொண்ணு கட்டிக்க மாட்டாங்கன்னு எங்கள் இதில் ஒரு சொல்லி சொல்லி எங்களை கேவலப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த இதில் நான் அம்மாட்ட வேண்டினேன். எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தண்ணி போடுறதில்ல, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, நல்ல ஒரு கணவராக அம்மா எனக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க. அம்மாவுக்கு கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்குவேன். என்னுடைய உயிர் உள்ள வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். ரெண்டாவது நிகழ்ச்சி எனக்கு அம்மா நடத்தி கொடுத்தது எப்படின்னா, என்னுடைய வயிற்றுல வந்து கட்டி இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஒரு நார்மலாக தான் போயிட்டு இருந்தேன். நார்மலாக போயிட்டு இருக்கும்போது அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, டைம் எனக்கு சரியில்லை. அப்போ அப்போ சொல்லும்போது திடீர்னு போனோன்னே வயிற்றுல மூணு கட்டி இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொன்னார். உடனே எடுக்கணும்னு சொன்னாங்க. எடுத்துட்டோம். எனது ஒன்பதாவது வருஷம் மாலை அந்த வருஷம். அப்போ அம்மாட்ட நான் அழுதேன், இந்த வருஷம் என்னால் மாலை போட வர முடியாதும்மா, நான் என்னம்மா செய்வேன் அப்படின்னு ரொம்ப அழுதேன். டாக்டர் கட்டி எடுத்துட்டாங்க. அந்த கட்டி கேன்சர் கட்டின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. டாக்டர் சொன்னப்ப நான் ரொம்ப அழுதோம். எங்கள் குடும்பமே ஒரு நரக வேதனையில் அம்மா அப்பா எங்கள் வீட்டுக்காரு எல்லாருமே அழுதாங்க. நான் தூக்கு போடுற அளவுக்கு கூட நான் போயிட்டு அழுதேன். அந்த வருஷம் வந்து எங்கள் மன்றத்தில் இருக்கிறவங்க கூப்பிட்டு வந்து எனக்கு அம்மாவுக்கு பாத பூஜைனா எனக்கு என்னன்னு தெரியாது, பாத பூஜையுடைய சக்தி என்னங்கிறத நான் அப்போ தான் உணர்ந்தேன். அம்மாவுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். தயவு செஞ்சு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அம்மாவுக்கு வந்து பாத பூஜை பண்ணுங்க. அம்மாவோடைய சக்தி பயங்கரமானது. அம்மா எனக்கு எடுத்து கொடுத்த Miracle என்னன்னா, அந்த கேன்சர் கட்டியவே வந்து சாதா கட்டியாக அம்மா ஆக்கி கொடுத்தாங்க. திரும்ப நான் இங்கே வந்து மாலை போட்டுக்கிட்டு போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, நான் காப்பாத்துனா உன்னை அம்மா காப்பாத்துச்சா அப்படின்னு டாக்டர் என்னை கேவலமாக கிண்டலாக பேசினாங்க. நான் அழுதேன், மாலை போட்டுக்கிட்டேன். என்னம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் அழுகும்போது அப்போ சொன்னார் டாக்டர், அந்த ரிசல்ட்டை பிரித்து பார்க்கும்போது கேன்சர் இல்லை, நார்மல்னாங்க. அம்மாட்ட அந்த செகண்டு நான் அழுது புரண்டு அவ்வளோ சந்தோஷம் ஆனந்தப்பட்டு அம்மாட்ட திரும்ப நான் வந்தேன். அம்மா அவ்வளோ அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு எல்லாரும் அம்மானுடைய அற்புதங்களை தெரிஞ்சுக்குங்க. அம்மா பாதத்தை பற்றிக்குங்க. அடுத்தது என்னுடைய பையன் லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனுடைய வயசு அது இல்லை. அதை அம்மாட்ட நான் கேட்டேன். எப்படி கேட்டேன்னா, என்னுடைய குடும்பம் எப்படி சூழ்நிலை இருந்துச்சு, இப்போ ஒவ்வொரு படிப்படியாக முன்னுக்கு வருதுமா, என் பையன் லவ் இதில் போயிட்டான் அப்படின்னு சொல்லி நான் அம்மாட்ட அழுதேன். அம்மா எப்போ நெஞ்சில் என் கைட்ட கை வச்சு சொன்னாங்க, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அழகாக அம்மா அவனை திருத்தி இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. நல்ல பிள்ளைங்களா என் பையன் இருக்கிறான். அவனுக்கு ஒரு இது இல்லை, மேலும் மேலும் அவன் படிச்சிட்டு இருக்கான், அவனுக்கு எந்த குறையும் இல்லை.
அப்போ என் ஃப்ரெண்டுங்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் நான் சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லி அம்மாவுடைய சக்தி மாலை பற்றி நான் சொல்லுவேன். மாலை போடுங்க, அம்மாவுக்கு பாத பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் சொல்லி சொல்லி நான் கூட்டிகிட்டு வரேன். எல்லாரும் அந்த இதை bakkiyam நீங்கள் பயன்படணும். அம்மாவுக்கு நான் என்னைக்கும் நன்றி உள்ளவளாக நான் இருக்கணும். என் உயிர் உள்ள வரைக்கும் நான் அம்மாவை மறக்கவே மாட்டேன். omsakthi Parasakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.